வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. நேற்று மாலை யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் அனுசரணையால் உருவாகியிருந்த குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைப்பதற்காக தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் கைவிட முடியாத பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். இலங்கை இயற்கை வளங்களினாலும் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதிலும் முன்னைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயற்பாடுகள் காரணமாக நாட்டுக்கு அபிவிருத்தி கிட்டாமல் போயுள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக நிலையானதாக நாட்டின் பொருளாதாரத்தை காட்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்றது என்றும் தெரிவித்தார். கல்கிரிகாம பகினிகம ஸ்ரீ சமாதி விகாரையில் தாது வளாகம் மற்றும் சிலை திறப்பு விழாவில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதனை தெரிவித்தார். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிக்கன் குனியா பரவும் வேகம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பிரேரா தற்போது டெங்கு நோய் பரவலும் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலே அதிகளவானோர் சிக்கன் குனியாவால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கர்ப்பிணி தாயொருவர் சிக்கன் குனியா நோயினால் பாதிக்கப்படுவராயின் அது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். வயிற்றில் உள்ள சிசு தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் எனவும் இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பிரேரா தெரிவித்துள்ளார். எமது அதிகாரிகள் ஒருவர் சில முதலீடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்காது இழுத்தடிக்கின்றார்கள் என்பது தெரியும். அதற்காக எமது மாகாணத்துக்கு முதலீடு செய்ய வரும் உங்கள் முயற்சிகளை தயவு செய்து கைவிட்டு விடாதீர்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் கோரிக்கை முன்வைத்தார். இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்பில் யாழ்ப்பாணம் முதலீடு மற்றும் வர்த்தக மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தலைப்பிலான கலந்துரையாடல் அரியாலை ஜோஹேட்டலில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆளுநர் தனது உரையில் கூறியதாவது:
The legacy of conflict has left enduring marks On our economic landscape. Many local entrepreneurs and enterprises contend daily with limited infrastructure, restricted, uh, restricted access to capital, and constrained market opportunities. Small and medium-sized businesses, which form the backbone of our economy, are particularly affected by supply chain disruption, skill shortages, and regulatory complexities that impede their growth and sustainability. Despite these obstacles, we are indebted by the steadfast support of the Canadian government and the Sri Lanka Canada Business Council. Canada's role in our economy, economic recovery has been transformative.
Yazhpanam Vadamarachchi Thondamanaru Sannidhiyan ஆசிரமத்தின் மாதாந்த வெளியீடான ஞானசுடர் ஆன்மீக சஞ்சிகை முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாவது இதழ் வெளியீடு நேற்று காலை சந்நிதியான் ஆசிரமத்தில் சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்றது. இதில் வெளியீட்டுரையை திருமதி அமுதகலா சுதர்சன் நிகழ்த்தினர். மதிப்பீட்டுரையினை வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியின் ஆசிரியர் துரை கணேசமூர்த்தி நிகழ்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தனது தாயாரை கடந்த மாதம் பத்தாம் திகதியில் இருந்த முல்லைத்தீவு செல்வபுரத்தில் இருந்து காணவில்லை என்றும் தனது தாயாரை கண்டுபிடிக்க ஊடகங்கள் உதவ வேண்டும் என்றும் காணாமல் போனவரான சலோமியா பிள்ளை மேரி புளோமினாவின் மகள் முடியழகன் வேணி கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று கற்கோவளத்தில் உள்ள தனது இல்லத்தில் வைத்து நடத்திய ஊடக சந்திப்பில் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
என்ற பேர் வந்து முடியழகன் வேணி. அம்மாட பேர் வந்து சலோசியாம்பிள்ளை மேரி பிலோமினா. முல்லைத்தீவில் இருக்கிறவா, செல்வபுரம் முல்லைத்தீவு. நாலாம் மாதம் பத்தாம் தேதி பத்து மணி போல், பகல் பத்து மணி போல் வெளிக்கிட்டவா. இப்படி அன்றிட மகள் வீட்டை போகிறேன்டு வெளிக்கிட்டவா. ஆனால் அங்கே போக இல்லை. அதில் இருந்து நாங்கள் தேடிக்கொண்டான் இருக்கிறோம். சொந்தக்காரர்கிட்ட வீட்டை ஒரு இடம் அவள் இல்லை, நாங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறோம். அவள் கிடைச்சால் எங்களுக்கு நீங்கள் அறிவியுங்கோ. ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு ஐம்பத்தஞ்சு எழுபது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இவ இதுதான் அவ, இவாதான் அம்மா. மற்றது இவ கண்டுபிடிச்சால் இந்த நம்பருக்கு சைபர் எழுபத்தேழு ஐம்பத்தஞ்சு எழுபது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மற்ற நம்பர் வந்து சைபர் எழுபது நூற்றி எழுபத்தி ஆறு அறுபத்தொன்று எழுபத்தெட்டு. இந்த நம்பருக்கு நீங்கள் கோல் பண்ணுங்கோ. தயவுசெய்து அவ நாங்கள் இப்போ தேடிக்கொண்டு தான் இருக்கிறோம்.
எங்கே இருந்தாலும் கண்டால் நீங்கள் இந்த நம்பருக்கு உடனடியாக எங்களுக்கு அவ அவ பிடிச்சு வச்சுக்கொண்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் உடனடியாக எந்த எந்த டைம் என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் வந்து அவ அவ மீட்போம். தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்குறோம். அவ.
யாழ் வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் மீது தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி வேட்பாளர்கள் ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வேட்பாளர்களினால் நேற்று முன்தினம் சமூக மாற்றத்துக்கான ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பொன்று நிகழ்த்தப்பட்டது. இக்கட்சியின் போனஸ் ஆசனம் பகிர்ந்து அளிக்கப்பட்ட விதத்தில் முரண்பாடுகள் இருப்பதாக தெரிவித்த வேட்பாளர்கள் வடமராட்சி கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் மீதும் குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். கட்சி பணம் தராத போதிலும் சிறிய தொகையொன்றுக்காக பெரிய தொகைக்கான கையெழுத்தை வாங்க முடிந்ததாக இணைப்பாளர் மீது குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. இது தொடர்பாக வேட்பாளர்கள் மத்தியிலும் ஊடகவியலாளரினால் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த பெண் வேட்பாளர் ஒருவர், நான் பதினோராம் வட்டாரத்தில் முதன்மை வேட்பாளராக போட்டியிட்டேன். எனக்கு கட்சியிலிருந்து எந்த ஒரு நிதியும் வரவில்லை. எனது தேர்தல் செலவுக்காக அறுநூறு ரூபாய் தான் இணைப்பாளராக தண்ணி போத்தலுக்கு வழங்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு இணைப்பாளர் அறுநூறு ரூபாய் செலவுக்காக தந்துவிட்டு அறுபதாயிரத்துக்கான பத்திரத்தில் கையொப்பமிடுமாறு என்னிடம் கையெழுத்து வாங்க முடிந்தனர். இல்லாவிடில் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டி வரும் என எச்சரித்ததாகவும் தான் கையெழுத்திடவில்லை எனவும் குறித்த பெண் வேட்பாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த சக வேட்பாளர்கள்,
கட்சியால், அதாவது உங்களுடைய இணைப்பாளரால் உங்களுக்கு ஒரு தொகை, ஒரு சிறிய தொகை வழங்கப்பட்டு ஒரு பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க முனைந்ததாக உங்களுடைய வேட்பாளர்களே வேட்பாளர்களாலேயே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது உண்மையில் இது தொடர்பில் என்ன நடந்தது? இது உண்மையா?
இது வந்து நாங்கள் அவர்கிட்ட போன் பண்ணி கேட்ட போது அவர் சொன்ன வசனம், இதை நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இதை நிரப்பி தரணும், இதை நிரப்பி தராட்டி இது உங்களை கோர்ஸுக்கு போகும்னு சொல்லி. ஆனா எனக்கு செலவழிச்ச காசு வெறும் அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் தான் செலவழிச்ச காசு. மிச்சம் முழுக்க நாங்கள் கையால போட்டு செய்யறதான் மிச்சம். வந்து செலவழிச்ச காசுன்னு சொன்னா அறுநூறு ரூபாய்க்கு அரை லிட்டர் தண்ணி போட்டது ஒரு சாப்பாடு
எவ்வளவுக்கு கையொப்பம் வாங்க முனைந்தார்?
அறுபதாயிரம் ரூபாய்க்கு. ஆனா நான் போக இல்லை. போகாதால அவர் எனக்கு சொன்ன வசனம் வந்து, நீங்கள் வந்து சைட் வைக்காட்டி இதை வந்து பெரிய பிரச்சனையா போகும், கட்சி வந்து கோர்ட்ஸுக்கு என்ன கொண்டு விடும்னு சொல்லி. அதுக்கு நான் கூறினது வந்து, கட்சியால எனக்கு ஒரு ரூபாய் காசு தராத நிலையில் நானே அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் கையெழுத்து வைக்கணும். என்ன காரணம் என்று கேட்டாக்க அவர் போன கட் பண்ணிட்டேன்.
தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளர் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்களும் சுமத்தி இருக்கிறீர்கள். இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது அவர் தொடர்பில். அதாவது சட்டவிரோத மீன்பிடி, மணல் கடத்தல்கள் போன்ற செயற்பாடுகள் செயற்பாடுகளை நிறுத்துவதாக கூறியவர்கள் அவர்களுடன் இணைந்து பயணிப்பதாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் அந்த கட்சிக்குள்ள சென்றது வடமராட்சி கிழக்கில் அபிவிருத்திகளை சார்ந்துதான் சென்றிருக்கின்றேன். உண்மையிலேயே நலம் கருதித்தான் இதுக்குள்ள சென்று பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் உமது அமைப்பாளர் கூட சமாசத்திலிருந்து பெட்ரோல் சர்வீஸுக்கு அனுமதி கோரப்பட்டிருக்கிறார். மூன்று நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது கொடுக்கப்பட்டது. நான் நல்ல இருந்த உடனே சமாச கொடுத்திருக்கிறார், அமைச்சரை கொடுத்திருக்கிறார். ஆனால் எங்கள் இந்த அமைப்பாளர் ஊடாக எந்த ஒரு அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இரண்டாவது, மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கிறார். என்பது தேசிய மக்கள் சக்தி காரியாலயம் என்று இருக்கின்ற காலையில் இருக்குது. ஆனால் பல பகுதி தாண்டி மற்ற பல நாட்டில் பல இடங்கள்ல மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை நாங்கள் நான் சொல்ல சொல்லியிருக்கிறேன், இதை கட்டிக்கு ஆரம்பித்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க மாட்டோம். அவரால் இது நடவடிக்கை எடுக்க முடியாது. அதே மாதிரி சட்டவிரோத சுருங்குவர தொழில் நோக்கி கொண்டிருக்கின்றார், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. நாங்கள் ஒவ்வொரு தடவை வரைக்கும் சொல்லி அமைப்பாளர்களாக நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லி அமைப்பாளருக்கு சொல்லி, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்கிறோம் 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 என்று சொல்லி இவர் சொல்றார், தாங்கள் சொல்லப்பட்டது செய்கிறோம் என்று. ஆனால் அதை பற்றியும் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யப்படவில்லை. அதை தவிர இந்த கடத்தொழில் இந்தியா சென்றதால மக்களுக்கு வலை வழங்கப்பட்டது. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த வலை வழங்கப்படவில்லை. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த வலை வழங்கப்படவில்லை. வழங்கப்படாத பட்சத்தில் மேலதிக வலைகள் நீரியத்திணைக்களத்தில் இருக்கிறதாக கூறப்பட்டது. ஆனால் இரண்டு படகு உரிமையாளர்களுக்கும் அந்த வலைகள் வழங்கப்பட.
கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பிரயாணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சி சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்நிலையில் மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து வருகை தந்துள்ள விசேட அதிரடிப்படை மற்றும் குற்றப்புலனாய்வு துணையினர் சம்பவ தினமான நேற்று பகல் முற்றுகையிட்டனர்.
நடப்பு ஐபிஎல் சீசனில் நேற்றைய எலிமினேட்டர் ஆட்டத்தில் குஜராத் அணியை இருபது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது மும்பை இந்தியன்ஸ் அணி. மூலம்பூரில் உள்ள மகாராஜா ஜாதவி சிங் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் நாணய சுழற்சியில் வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணியின் தலைவர் ஹார்திக் பாண்டியா பேட்டிங் தேர்வு செய்தார். இதன் மூலம் இரண்டாவது தகுதி சுற்று ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியுடன் மும்பை அணி விளையாடும். அதில் வெற்றி பெற்ற அணி ஆர் சி பி அணியுடன் ஜூன் மூன்றாம் திகதி நடைபெறும் இறுதிப் போட்டியில் விளையாடும். நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நேற்று முன்தினம் இரவு எட்டு மணி முதல் நேற்றிரவு எட்டு மணி வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுமார் ஐம்பதாயிரத்தி ஒன்பது மின்சார தடைகள் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொருளியலாளர் தம்பிக விமலரத்னா தெரிவிக்கையில், பதிவாகிய மின்சார தடைகள் தொடர்பான முறைப்பாடுகளில் இதுவரையில் பதினான்காயிரத்தி முப்பது முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக கூறினார். மீதமுள்ள மின்சார தடைகளை விரைவு செய்யும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அதன் பணி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நாடு முழுவதும் மின்சார தடைகளை சரி செய்யும் பணிகளை மின்சார சபை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மின்சார தடைகள் தொடர்பாக பதிவாகிய முறைப்பாடுகளின் மத்தியில் மற்றும் மேல் மாகாணங்களில் அதிக முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் பொருளியலாளர் தம்பிகா விமலரத்ன குறிப்பிட்டார். ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் மஞ்சள் நிற முன்னெச்சரிக்கையின் முதல் கட்ட அறிவிப்பு நேற்றிரவு ஒன்பது மணி முதல் இன்றிரவு ஒன்பது மணி வரையிலான அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு வெளியிடப்பட்டுள்ளது. மண் சரிவு எச்சரிக்கையாக காலி மாவட்டத்தில் பத்தேகமவும், கண்டி மாவட்டத்தில் கங்க இகல கோரளை மற்றும் கேகாலை மாவட்டத்தில் அரநாயக்க மற்றும் நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ நோர்வுட், ரத்தினபுரி மாவட்டத்தில் கிரியில் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிந்தது. அதன்படி அந்த பெயர்களை குறிப்பிடும் வர்த்தமானி அறிவித்தல் இன்று தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட உள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கடந்த பிப்ரவரி பதினேழாம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் ஊடாக உள்ளூராட்சி நிறுவனங்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாம் திகதி ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதித்துள்ளார். அதன்படி உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அவர்களின் பதவிக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டு கடந்த மே இருபத்தி ஏழாம் திகதி தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளது.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்தது. அதன்படி அந்த பெயர்களை குறிப்பிடும் வர்த்தமானி அறிவித்தல் இன்று தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட உள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கடந்த பிப்ரவரி பதினேழாம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் ஊடாக உள்ளூராட்சி நிறுவனங்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாம் திகதி ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதித்துள்ளார். அதன்படி உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அவர்களின் பதவிக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உத்தரவிட்டு கடந்த மே இருபத்தி ஏழாம் திகதி தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிட்ட பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஐம்பது சதவீதம் பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற கட்சியால் பரிந்துரைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களின் பெயர்களையும் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட உள்ளது. வாழ்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மூவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எஹலியகொடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெந்துரா சந்திப்பில் உள்ள ரயில் வீதிக்கு அருகில் நேற்றிரவு மூன்று பேர் மீது குழு ஒன்றினால் இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் படுகாயமடைந்த மூவரும் எஹலியகொடா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மற்ற இருவரும் மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் இமதகொட ஹெட்டஹெத்தா பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய எஹலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீரில் மூழ்கி பத்து வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். மொரகொடா போலீஸ் பிரிவில் முறிய கடவிலா பகுதியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த சிறுவன் நேற்று மாலை ஏரியில் நீந்து சென்ற போது இந்த விபத்தில் சிக்கியுள்ளார். மரதன் கடவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிறுவன் இறந்துவிட்டதாக தகவல் கிடைத்ததாக மொரகொடா போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை மொரந்துடுவா பிரதேசத்தில் வசிக்கும் பத்து வயதுடைய சிறுவனை இவ்வாறு இழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மொரகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் முப்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுசா என்பவர் நேற்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இவரது சடலம் பெரிய நீலாவணை போலீசாரால் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு எடுத்து செல்ல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆரம்ப கட்ட விசாரணையின்படி குறித்த பெண் தனது வீட்டில் தனியாக இருந்தபோது கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான காயங்கள் ஏற்படுத்தப்பட்டு அடித்து தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். மரணமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் வேலை நிமித்தம் தங்கியுள்ளதாகவும் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காணொலிகளை சேமிக்கும் கருவியில் கொலையில் ஈடுபட்டவர்களால் எடுத்து செல்லப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் இம்னு ஆசான் சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று மேற்பார்வை செய்தார். மேலும் அம்பாறை தடவியல் போலீசார் மோப்ப நாய்களின் உதவியுடன் சந்தேக நபர்கள் மற்றும் தடயங்கள் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தோனேசியாவின் ஜாவா மாகாணத்தில் கல்குவாரி ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஆறு தொழிலாளர்கள் மாயமாகியுள்ளனர். விபத்து ஏற்பட்ட போது இருபத்தி நான்குக்கும் மேற்பட்டவர்கள் குவாரி இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இடிபாடுகளில் சிக்கியவர்களில் பத்து பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியவர்களின் பலர் உயிருடன் மீட்கப்பட்ட போதிலும் ஆறு பேர் இன்னும் கண்டறியப்படவில்லை. மாயமானவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெறுகின்றது. விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரையில் தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இது தொடர்பான அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்றி பதினேழு நபர்களின் பெயர் விவரங்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் டிவைஓ என அறியப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.